நாம் நமக்கு நாமே வாழாமல் தேவனானவர் நமக்கு கொடுத்திருக்கிற தேவனுடைய பிரமாணங்களை குறித்து ஒவ்வொருவருக்கும் சொல்ல வேண்டும் என்ற எண்ணம் நமக்கு அதிகமாய் வர வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஏனென்றால் ஒரு சபையானது சிறிய பர்வதமாயிருந்து பெரிய அளவுக்கு வளர்ந்திருக்கிறது என்றால் ஒருவருடைய வேலை இல்லை. ஒரு கருத்தில் அது ஒருவருடைய வேலை, அநேகரால் அது செய்யப்படுகிறது ஒருவர் மூலமாக. அப்படியானால் ஆரம்பத்தில் தேவனானவர் அநேக தீர்க்கதரிசிகள், அப்போஸ்தலர்கள், மேய்ப்பர்கள், சுவிசேஷகர்கள், போதகர்கள் அநேகர் இருந்திருக்கிறார்கள். பிறகு சபையின் வாயிலாக சுவிசேஷம் அநேக இடங்களிலே பரம்பி பலன் தருகிறது. இது நமக்கு என்ன அர்த்தம் கொடுக்கிறது என்றால், இந்த வேலையானது நாம் கற்றுக்கொண்டதை அப்படியே நம்முடைய இருதயத்திற்குள்ளே ஒரு தாளந்தை வாங்கினவன் புதைத்து வைத்தது போல புதைத்து வைக்காமல் அதை பெருக்குவதற்காக நாம் எவ்வளவு கற்றுக்கொள்கிறோமோ அதை மற்றவர்களுக்கு சொல்லத்தக்கதான, மற்றவர்கள் மேலே நமக்கு வாதித்தல் நமக்கு இருக்கணும். அதாவது பாவ மன்னிப்பை பெற்றுக்கொண்ட நாம் மற்றவர்களும் இந்த பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்ற லோத்துவைப் போல, சங்கீதக்காரர்களைப் போல கண்ணீர் வருவதும் இருதயத்தில் வாதிப்பதும், அப்போஸ்தலனாகிய பவுலைப் போல ஒருவன் இடறினால் என் மனம் எரியாதிருக்குமோ என்று சொல்லி நாம் மற்றவர்களுக்கும் சத்தியங்களை சொல்ல வேண்டும் என்ற ஆவல் நிச்சயமாக வேண்டும். ஏனென்றால் மற்றவர்களும் விடுதலையாக வேண்டும், பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள வேண்டும், கர்த்தருடைய ராஜ்யத்தை கண்டு அதில் பிரவேசிக்க வேண்டும் என்ற ஒரு மேன்மையான எண்ணம் நமக்கு இருப்பது மிக அருமையானதல்லவா? அதற்காகத்தான் நாம் உங்களை உற்சாகப்படுத்தும்படியாக ஊழிய பணிகளில் இருக்கிற மக்கள் முதலாவது எப்படி இருக்க வேண்டும் என்ற முதல் பாடத்தை நாம் படித்தோம். பல மாதங்களாக அதை படித்தோம். ஒரு ஊழியம் செய்யக்கூடியவனுக்கோ, சபையின் மேய்ப்பர்களுக்கோ, கர்த்தருடைய பணியில் போதிக்கிறவனுக்கோ அவனுடைய சுபாவம், குணாதிசயங்கள், தேவனுடைய காரியங்களெல்லாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி உண்மையா இருக்க வேண்டும், தேவ நாமம் மகிமைப்படும்படியாக எவ்வாறு உண்மையா இருக்க வேண்டும் என்பதை பற்றி நாம் பல மாதங்களாக படித்து வந்தோம். இப்பொழுது அந்த தகுதியை பற்றி நாம் அறிந்து கொண்டோம்.
செயல்படுத்துவது என்பது மேன்மையானது. அறிந்து கொண்ட பிற்பாடு நிச்சயமாய் அப்படி செய்வீர்கள். இப்பொழுது இந்த ஊழிய பணியை செய்வதை குறித்தும் அந்த ஊழியத்தை எவ்வாறு செய்வது என்பதை குறித்தும் நாம் சில நீங்கள் பயிற்சி எடுக்க ஆசையாக இருக்கிறீர்கள். அதற்காக பிதாவாகிய தேவன் இந்த நேரத்தை கொடுத்திருக்கிறார். அதுவும் நம்ம அந்த வகுப்பை எடுப்பதிலே சந்தோஷமாக இருக்கிறோம். பிதாவாகிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்கட்டும். முதலாவது ஏன் நாம் சொல்ல வேண்டும் என்றால், ஒருவன் தேவனுடைய வார்த்தையை கேள்விப்படாவிட்டால் அவன் விசுவாசிக்க இயலுமா? அப்போ சொன்னால் மட்டும்தான் அவனால் கேள்விப்பட முடியும். நாம் இதை எங்கே பார்க்கிறோம்னா, ரோமர் பத்தாம் அதிகாரத்தில் நாம் இதை படிக்கிறோம். ஒருவன் எதை கேட்பதினால் விசுவாசம் வருகிறது? ஒருவன் தேவனுடைய வார்த்தையை கேட்காவிட்டால் அவன் விசுவாசிக்க இயலுமா? ஆதலால் விசுவாசம் கேள்வியினாலே வரும், கேள்வி தேவனுடைய வசனத்தினாலே வரும். இப்போ ஒவ்வொரு விசுவாசமும் தேவனை சார்ந்த நிரூபிக்கப்பட்ட விசுவாசம் நமக்கு எங்கிருந்து வர வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தை கேள்விப்படுவதன் மூலமாக. அப்ப கேள்விப்பட வேண்டும் என்றால் ஒருவர் சொல்லணும் அல்லவா? அல்லது சொல்லாவிட்டால் ஒருவனுக்கு எப்படி தெரியும்? இந்த வார்த்தையை இப்போ சொல்வதற்கு மக்கள் தேவைப்படுகிறார்கள். அறுவடை மிகுதி, ஆட்களை கொஞ்சம். அறுவடைக்கு எஜமான் ஆட்களை அனுப்பும்படி நம்ம ஜெபிக்கணும். ரோமர் நீங்க பத்தாம் அதிகாரத்தில் பார்ப்பீர்கள் என்றால் பதினாலு பதினஞ்சுல அவரை விசுவாசியாதவர்கள் எப்படி அவரை தொழுது கொள்வார்கள்? அவரை குறித்து கேள்விப்படாதவர்கள் எப்படி விசுவாசிப்பார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி கேள்விப்படுவார்கள்? அனுப்பப்படாவிட்டால் எப்படி பிரசங்கிப்பார்கள்? அவனை பற்றி சொல்லப்படுகிறது, சமாதானத்தை கூறி நற்காரியங்களை சுவிசேஷமாய் அறிவிக்கிறவனுடைய பாதங்கள் எவ்வளவு அழகானவைகள் என்று எழுதியிருக்கிறது. இது நமக்கு நல்லா புரியுது இல்லையா? கண்டிப்பாக சுவிசேஷம் சொல்லணும், அவர்கள் கேள்விப்படுவார்கள். சுவிசேஷம் சொல்லுவதற்கு அனுப்பப்படணும்.
இந்த காரியங்களை நாம் அந்த அறிவோடு நாம் உள்ளே நுழைவோம். இந்த சுவிசேஷத்திற்கு முன்னதாக இன்னொன்றை உங்களோடு பேசுவதில் நான் ஆசையா இருக்கிறேன். ஒரு கருத்துல தேவனுடைய வார்த்தையை சொல்லப்படாமலே சிருஷ்டிகரை, அதாவது தேவனை நாம் ஒருவர் அறிந்து கொள்ள முடியுமா? ஆச்சரியமா இருக்கிறது. இப்பதான் சொன்னாதான் தெரியும் சொல்லி நாம் பார்த்தோம். சொல்லாமலே எப்படி ஒருவனுக்கு தெரியும்? அது என்ன சத்தியம்? இது என்ன சத்தியம்? இந்த காரியத்தை முதல்ல நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சொல்லிட்டு பிறகு ரெண்டாவது காரியங்களுக்காக நான் போறோம். வளர்ச்சி, ரட்சிப்பு, மீட்பு, விடுதலை எல்லாம் ஒண்ணுதானே. புரிந்து அறிந்து கொள்ளுதல், கூடுதல் அறிவு, இதெல்லாம் நம்ம என்ன சொல்லணும்னு பார்ப்போம். ஒரு அறிவு எப்படி சொல்லாமல் தெரியும்? சொல்லாம ஒருவன் எப்படி தெரியும்? பாருங்க, நம்ம இப்பதான் படிச்சோம். ஒருவன் அறிவிக்காவிட்டால் அவனுக்கு எப்படி தெரியும் அப்படின்னு கேட்டோம். ஆமா ஆமா, மனிதன் அறிவிக்காமல் தேவன் அறிவித்திருக்கிறார். எப்படி அறிவித்திருக்கிறார்? அதை வெளிப்படுத்தியிருக்கிறாரா இல்லையா என்பதை பற்றி தான் நாம பார்க்க போறோம். ரோமர் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பது இருபது. எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்குச் சொல்ல இடமில்லை. ஒரு கருத்தில் தேவனுடைய வார்த்தை, தேவனை பற்றிய சத்தியம் சொல்லப்படாமலே, நான் புறப்பட்டு போய் சொல்லப்படாமலே ஒருவன் சிருஷ்டிகரை தேவனை அறிந்து கொள்வானா? நிச்சயமாக. போக்கு சொல்ல முடியுமா? முடியாது. காணப்படுகிறதா? இல்லை. காணப்படாதவைகளாகிய அந்த ரெண்டு காரியங்கள் என்ன? நித்திய வல்லமை, தேவத்துவம். தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தி வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறதா? ஆம். யார் அதை வெளிப்படுத்தினார்? ஒன்று பத்தொன்பது, ரோமர் ஒன்று பத்தொன்பது. தேவனை குறித்து அறியப்படுவது அவர்களுக்குள்ளே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. யார் வெளிப்படுத்தினது? தேவனே அதை அவர்களுக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார்.
இந்த காரியத்துல யாராவது எனக்கு தெரியாது, அவன் காட்டுல வாழட்டும் அல்லது வீட்டுல வாழட்டும், குகையில வாழட்டும், வனாந்தரத்துல வாழட்டும், வாழ தகுதியானதுல இருந்தாதான் வாழவே முடியும். தன் ஜீவிக்கிற உணவு உண்கிற, தண்ணி குடிக்கிற, சூரிய ஒளிப்படுகிற வாழ தகுதியான இடத்துல அவன் வாழ்றான். அவன் சோறு சமைச்சு சாப்பிடாம இருக்கலாம், காய்கறிகள், பழங்கள், மிருகங்களை சாப்பிட்றான், ஆனா வாழ்றான். யாரா இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தாலும் அவனுக்கு தேவனை பற்றி அறிய அறிய கொடுத்திருக்காரா இல்லையா? வெளிப்படுத்தியிருக்கிறாரா இல்லையா? நீங்க இல்லை என்று யாராவது சொல்ல முடியுமா? முடியாது. வெளிப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்றார். எந்த இரண்டு காரியத்தை மனிதனுக்கு தெளிவா வெளிப்படுத்தியிருக்கார், அதாவது போக்கு சொல்ல முடியாத அளவுக்கு வெளிப்படுத்தியிருக்கார். ரோமர் ஒன்னு இருபது மீண்டும் வாசிப்போம். எப்படி என்றால், காணப்படாதவைகளாகிய அவருடைய நித்திய வல்லமை, தேவத்துவம் என்பவைகள் உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே உலகம் உண்டானது முதற்கொண்டு தெளிவாய் காணப்படும். ஆதலால் அவர்கள் போக்கு சொல்ல இடமில்லை. என்ன ரெண்டு காரியம்னா, அவருடைய நித்திய வல்லமையும் தேவத்துவமும். தேவத்துவம்னா உங்களுக்கு தெரியும் எல்லாருக்கும், திரித்துவம் கிடையாது. தேவத்துவம் என்பது தேவனுடைய தன்மை. எதுல வச்சிருக்காரு? உண்டாக்கப்பட்டதுல வச்சிருக்காரு. ஒன்னும் தெரியலையே, நான் தினந்தோறும் தான் பார்க்கிறேன், தினந்தோறும் தான் இங்கே வாழ்றேன், தூங்குறேன், எழுந்திருக்கிறேன், சாப்பிட்றேன், பார்க்கிறேன், எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. ஆனா வெளிப்படுத்திருக்குன்னு சொல்றாரு. ஆனால் ஒரு காரியத்தை கவனித்துக் கொள்வோம். யாராவது போக்கு சொல்ல முடியுமா? இது தானா வந்துச்சு, இது ஒரு இயற்கை, இது யாரு உண்டாக்கல, அதுவா இருக்கு சொல்ல முடியுமா? போக்கு சொல்ல இடமில்லை. உண்டாக்கப்பட்டவைகள் அதுவா வரல, உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே அந்த வல்லமையும் தேவனுடைய தன்மையும் காணப்பட்டு கொண்டிருக்காமா. அது மறைவாய் இல்லையாமா, தெளிவாய் காணப்படுதாமா. அதான் நான் பார்க்கிறேன், எனக்கு ஒண்ணுமே தெரியலையே. போக்கு சொல்ல முடியுமா? முடியாது. எந்த மனிதனாவது எனக்கு தேவனை பற்றி தெரியவில்லை என்று போக்கு சொல்ல இடம் இருக்கிறதா? ஒன்னு இருபது இப்பதான் வாச்சோம். இல்லை. தேவன் பொய் சொல்றாரா? இல்ல. எனக்கு தெரியலையா?
எப்படி அதெல்லாம் கண்டுபிடிப்பது என்று நாம் பின்வரும் பாடங்களில் சொல்லிக் கொடுப்போம். பாருங்க, உதாரணமாக மனிதன் சாப்பிடுகிறான், தூங்குகிறான், இடம் இருக்கிறது, தண்ணீர் குடிக்கிறான், சூரிய ஒளியை அவன் பார்க்கிறான், சந்திரனை பார்க்கிறான், நட்சத்திரங்களை பார்க்கிறான், மலைகளை பார்க்கிறான், ஆறுகளை பார்க்கிறான், சாலைகளை பார்க்கிறான், காற்றுகளை உணர்கிறான், சுவாசிக்கிறான். தனக்கு உணவு எப்படி தயார் பண்ணி கொள்வது என்று அவன் அறிந்து கொள்கிறான், அதை சமைப்பதை அறிந்து கொள்கிறான், தேர்ந்து கொள்வதை அறிந்து கொள்கிறான், எதை சாப்பிடுவது எதை சாப்பிடக்கூடாது என்று அவன் உணர்ந்து கொள்கிறான், காலங்களை அறிந்து கொள்கிறான், நேரங்களை அறிந்து கொள்கிறான். இதெல்லாம் அவனுக்கு தெரிகிறது. இது மட்டும் தெரியாதுன்னா தேவன் வாயை மூட வைப்பார். பாருங்க, இவ்வளவு தெளிவான இந்த மனிதன், உணர்ந்து கொள்கிற மனிதன், பகுத்து பார்க்கிற மனிதன், இது எங்கிருந்து வந்தது என்று அவனுக்கு எப்படி தெரியாம போகும்? தண்ணி எங்கிருந்து வந்தது அவனுக்கு தெரியாதா? அது வாட்ட மலையிலிருந்து அருவியா கொட்டுமா? காலங்கள் மாறி மாறி வருகிறது, அதுவா வருதா? பாருங்க, தெளிவா இருக்கிறதுன்னு சொல்றார். மனிதர்கள் தேவனை பற்றி அறிந்திருக்கிறார்களா அறியவில்லையா என்று தேவன் சொல்லுகிறாரா? ஆமாவா இல்லையா? பாருங்க, ரோமர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்துல, அவர்கள் தேவனை அறிந்தும் ஒரு வார்த்தை இருக்கா? அப்ப அவங்க கண்டு கண்டுபிடிச்சிருக்காங்களா? எனக்கு தெரியல, அவங்க எப்படி கண்டுபிடிச்சாங்க? தேவனை அவர்கள் தேவனை அறிந்தும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தாமலும். தேவனை அறிந்து தேவன் என்று எப்படி மகிமைப்படுத்துவது? நம்ம ஒன் ரோமர் ஒன்றாம் அதிகாரத்தில் ஒரு பாடம் முன்னமே பேசியிருக்கிறோம், அது ரொம்ப தெளிவா நம்ம பேசியிருக்கிறோம். தேவன் என்று அப்படின்னா வரிசையா என்னெல்லாம் இந்த அதிகாரத்தில் இருக்கோ அதெல்லாம் சொல்லியிருக்கிறோம். மகிமைப்படுத்தாமலும் ஸ்தோத்தரியாமலும் இருந்து தங்கள் சிந்தனைகளினாலே வீணரானார்கள். உணர்வில்லாத அவர்களுடைய இருதயம் இருளடைந்தது. அவங்க தேவனை அறிஞ்சிருக்காங்களா அறியவில்லையா? அறிந்திருக்கிறார்கள். அறியவில்லை என்று தேவன் சொல்றாரா? சொல்லவே இல்லையே. அறிந்திருந்தும் எதை உணரவில்லை? தேவன் என்று அவர்கள் உணரவில்லை. பாருங்கள், தேவனை அறிந்திருக்கிறார்கள், தேவனை மகிமைப்படுத்தவும் ஸ்தோத்தரிக்கவும் உணராமல் போனதற்கான காரணம் என்ன?
இருபத்தொன்னுல இருக்கா? இப்ப தேவனை அறிந்த அந்த உணர்வை அவர்கள் மகிமைப்படுத்தாம என்னத்துல வீணாயிட்டாங்க? அந்த உணர்வுலையா வீணானாங்க? இல்ல. அங்கே ஒரு வார்த்தை இருக்கு, தங்கள் சிந்தனைகளினாலே ஒரு வார்த்தை இருக்கு. என்ன சிந்திச்சிருப்பாங்க? அதையும் கீழே சொல்றார். என்ன சிந்திச்சதுனால அவங்க வீணா போனாங்க, என்ன சிந்திச்சதுனால அவங்க இருதயம் வெளிச்சமா இல்லாம இருட்டா போச்சு, என்ன சிந்திச்சதுனால அவரை மகிமைப்படுத்தாம போயிட்டாங்க, என்ன சிந்திச்சதுனால இவர்தான் தேவன், இவர்தான் உண்டாக்கி இருக்காரு என்று உணர்ந்து கொள்ளாம போனாங்கன்னு சொல்றார். அந்த சிந்தனையை தான் நாம் பார்ப்போமே. ரோமர் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு. அவர்கள் தங்களை ஞானிகள் என்று சொல்லியும் பைத்தியக்காரராகி. பாருங்க, தன் இருதயத்தை நம்புகிறவன் மூடன். தங்களை ஞானிகள் என்று எப்படி சொல்லிட்டாங்க? அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிந்து போகிற, அதாவது அழிவுள்ள மனுஷர்கள், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் ஆகிய இவைகளுடைய ரூபங்களுக்கு ஒப்பாக மாற்றினாங்க. இப்ப என்ன சிந்திச்சிருக்காங்க? அழிவில்லாத மகிமைய இதுதான் தேவனுடைய ரூபம் அப்படின்னு கற்பனை செஞ்சு ஞானிகளாக்கி பைத்தியக்காரத்தனமா செஞ்சிருக்காங்க. ஆமாவா இல்லையா? அப்ப தேவனை அறிஞ்சிருக்காங்களா? பாருங்க, இது தானா வரல, தேவன் உண்டாக்காருன்னு அறிஞ்சிருக்கிறாங்க. அவர்தான் தேவன் அப்படிங்கிறத அவங்க கண்டுபிடிக்க முடியாம தங்களா ஒரு சிந்தனை பண்ணியிருக்காங்க. அவங்க ஞானி நினைச்சிட்டாங்க. பிறகு தேவன் சொல்றாரு, அவங்க பைத்தியக்காரங்கன்னு சொல்றாரு. எப்படி சிந்திச்சாங்கன்னு கேட்டீங்கன்னா, அழிந்து போகிற மனுஷர், பறவைகள், மிருகங்கள், ஊரும் பிராணிகள் இந்த ரூபத்துக்கு அழிவில்லாத தேவனுடைய மகிமையே அதுதான் தேவன். அதாவது ஆரோன் உடைய நாட்களில் இப்படி ஒரு கண்ணுக்குட்டி ரூபத்தை செஞ்சாங்க இல்லையா, இது மாதிரி இன்னைக்கும் அது இருக்கா? இன்றும் அநேக மக்களால் தேவன்னா இப்படிதான் இருப்பாரு அப்படின்னு சொல்லி நிறைய கற்பனையான வடிவங்களை ஒவ்வொரு மக்களும் செய்றாங்க.
கிறிஸ்தவர்கள் என்று சொல்லக்கூடிய மக்களும் ஒரு காரியத்தை செய்றாங்க, மற்ற மற்ற புற மதத்தர்களும் செய்றாங்க. சில மக்கள் நம்முடைய சிருஷ்டிகரை காண முடியாது அப்படின்னு நம்புற மக்களும் இருக்கிறாங்க. ஏன்னா காணக்கூடியது அத்தனையுமே என்ன ஆயிடும்? அழிந்து போயிடும். அழிவில்லாத அழிவுள்ள ரெண்டு வார்த்தைங்க இருக்கா? இப்ப அழிவுள்ள ஒரு ரூபங்களை அழிந்து போகாத தேவனுடைய மகிமைக்கு முதல்ல மாற்றிட்டாங்க. அது வீணான சிந்தனை. அப்படியானா அவங்க உணர்வில்லாமல் போக காரணம் என்ன? அவங்க சிந்தனைகள். அவங்க சிந்தனை என்ன? தங்களை ஞானிகள் என்று என்னது. என்ன ஞானின்னு என்னங்க? தேவன்னா மனுஷ வடிவில் இருப்பாரு, பறவை வடிவத்தில் இந்த வடிவத்தில் இருப்பாரு, ஊரும் பிராணிகள் வடிவில் இருப்பாரு, இப்படின்னு இவங்களே சிந்திச்சுட்டாங்க. நம்ம ஏசாயா புஸ்தகம் படிச்சீங்கன்னா எனக்கு எந்த சாயலையும் எந்த ரூபத்தையும் கொடுப்பீங்கன்னு இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே அவர் இவ்விதமாய் சொல்றார். இப்படி இருக்க தேவனை யாருக்கு ஒப்பிடுவீர்கள்? எந்த சாயலை அவருக்கு ஒப்பிடுவீர்கள்? விக்கிரகங்களை சம்பந்தப்படுத்தி பேசும்போது இந்த வார்த்தை பேசுறார். எதையாவது அவருக்கு ஒப்பிட முடியுமா? இதுதான் தேவனுடைய சாயல். பாருங்க, அழிந்து போகிற ஒரு சாயல்ல தேவன் இருக்கிறாரு நினைப்பது ஒரு ஞானமான செயலா, நல்ல சிந்தனையா, இல்ல பைத்தியக்கார சிந்தனையா? அவரு ஞானமான சிந்தனை என்றாரா, இல்ல பைத்தியக்காரத்தனமான சிந்தனை என்கிறாரா? இன்னும் ஏசாயா நாற்பது இருபத்தைந்து பார்ப்போம்னா, இப்படி இருக்க என்னை யாருக்கு ஒப்பிடுவீர்கள், என்னை யாரை எனக்கு யாரை நிகராக்குவீர்கள் என்று பரிசுத்தர் சொல்லுகிறார். இன்னும் நாற்பத்தி ஆறு ஐந்துல பார்த்தீங்கன்னா, ஏசாயா நாற்பத்தி ஆறு ஐந்துல, யாருக்கு என்னை சாயலும் சமமாக்கி யாருக்கு நான் ஒப்பாகும்படி என்னை ஒப்பிடுவீர்கள்? அதுவும் விக்கிரகங்கள் சம்பந்தமா பேசும்போது தான் பேசுறார். இப்போ தங்களை ஞானிகள் என்று அவங்க சொல்லிட்டாங்க இல்லையா? உண்மையிலே ஞானிகளா பைத்தியக்காரங்களா? நம் நம்முடைய காணக்கூடிய இந்த வடிவில் அவர் இருப்பார் என்று நம்ம எப்படி நினைப்போம்? உண்மையிலே பைத்தியக்காரங்கன்னு தான் சொல்றார். எதுல பைத்தியக்காரங்க சொல்றாருங்க? அழிந்து போகிறத அழி அழிவில்லாததை ஒன்ன போய் அழிவுள்ள ரூபங்களுக்கு மாற்றும் போது அவங்க பைத்தியக்கார ஆயிட்டாங்க. உணர்வு இல்லை, இருதயம் வெளிச்சமா இருக்கா இருட்டா இருக்கா? இருளாயிடுச்சு.
நம்ம என்ன படிக்கிறோம் தெரியுமா? தேவன் சிருஷ்டிகர் என்ற சத்தியத்தை ஒருவரும் மனிதர்களாகிய நாம சொல்ல தேவையில்லை. தேவனே அவர்களுக்கு அதை வெளிப்படுத்தி இருக்கிறார். எதனால வெளிப்படுத்தியிருக்கார்னா, உண்டாக்கப்பட்டிருக்கிறவைகளினாலே. எப்பொழுதிருந்தே அது காணப்படும் என்றால் உலகம் உண்டானது முதற்கொண்டு. எப்படி காணப்படும் என்றால் தெளிவாய். நான் மீண்டும் ஒரு கேள்வி கேட்கிறேன், அது அவங்களுக்கு அது அறிந்தாங்களா? ஆ, அறிந்தாங்கன்னு சொல்றாரு. ஆனாலும் அவரை தேவன் என்று மகிமைப்படுத்தல. எதுக்காக? அவங்களா ஒண்ணு சிந்திச்சாங்க. அதனால என்ன ஆயிட்டாங்க? உணர்வு இல்லை. அதனால இருதயம் என்னாச்சு? இருட்டாயிடுச்சு. அப்ப அந்த செயலை போல இன்றும் மனிதர்கள் செய்கிறார்களா? அவர்கள் யார்? இவர்களை விட அவர்கள் மேம்பட்டவர்களா அல்லது இவர்களை போலவா? இப்போ தேவன் சிருஷ்டிகர் என்ற சத்தியத்தை அவங்க என்னவாக மாற்றினாங்கன்னு சொல்றாருங்க? பொய். அப்படியா? இதை செஞ்சா பொய்யா? நான் பேசினாதான் பொய்ன்னு நினைச்சேன், இப்படி செஞ்சா கூட பொய்யா? ஆச்சரியமா இருக்கா? பாருங்க, நம்ம பொய்ன்னு நினைக்கிறோம், வாயில பேசுறதுதான் பொய்ன்னு நினைக்கிறோம். நீங்க செய்யற செயல் கூட பொய்யா செய்ய முடியும். நாம செய்யற செயல் கூட பொய்யாக்க முடியும். பாருங்க, இவர்கள் செய்த செயல் பொய்ன்னு சொல்றார். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இதை இன்னும் நாம் கூடுதலாக படிப்போம். வரும் பாடத்தில் இதை படிப்போம். எப்படி பொய் பேசாம பொய்ய மாத்தினாங்க. இரக்கமும் அன்பும் நிறைந்த பரலோக பிதாவே, இந்த மாலை நேரத்திற்காக நன்றி. கூடி நம்முடைய பிள்ளைகளுக்காக நன்றி. பிதாவே, நாங்கள் சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும் என்ற பகுதியை பற்றி நாங்கள் படித்துக் கொண்டிருக்கிறோம். அதிலே ஒரு சத்தியத்தை, தேவன் சிருஷ்டிகர் என்ற சத்தியத்தை எங்களுக்கு உலகம் உண்டானது முதற்கொண்டே எல்லோருக்குமாக தெளிவாய் வெளிப்படுத்தியிருக்கிறார் என்பதை பார்த்தோம். அவரை தேவனை தேவனென்று நாங்கள் மகிமைப்படுத்த எங்களுக்கு இருதயத்தை தார், தாழ்மையை தார், காணக்கூடிய கண்களை எங்களுக்கு தார்.
உணர்வில்லாத இருதயத்தை எடுத்து போடும். உணர்ந்து கொள்ளக்கூடிய இருதயத்தை நீர் எங்களுக்கு தரும் பொழுது மட்டுமே நாங்கள் செய்ய முடியும். பிதாவே, உணர்ந்து கொள்வதற்கான தாழ்மையாய் சிந்திக்க எங்களுக்கு உதவி செய்யும். சிருஷ்டிகரை அறிந்து கொள்ள தேட எங்களுக்கு பலன் தாரும். எப்படி கிடைத்தது, எப்படி வந்தது, தானாய் எப்படி வர முடியும், யார் உண்டாக்கினது, எப்படி ஒழுங்கும் கிரமமாய் இருக்கிறது, இதெல்லாம் காண எங்களுக்கு ஆவிக்குரிய இருதயத்தை தாரும், உணர்ந்து கொள்வதை தாரும், உணர்வுள்ளவனாக்கும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்கள் அன்பு உள்ளங்களே.